புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு x, y மதிப்புகளை காணும் கணக்கு இது. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகளின் செயல்பாட்டை வைத்து கணக்கிடுகிறார் தினகரன். படத்தில் காணும் இவை x இன் மதிப்புகள், இவை y இன் மதிப்புகள். இவற்றின் செயல்பாடு சீர்முறையிலானதா அல்லது சீர்முறை சிதைந்த ஒன்றா என்பதுதான் கேள்வி. சீர்முறை செயல்பாடு என்றால் x இன் மாற்றமும் y இன் மாற்றமும் ஒரே மதிப்பை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். உதாரணமாக x இல் ஒரு படி மாற்றம் ஏற்பட்டால் y இன் மாற்றம் எப்பொழுதும் 3 என்று வைத்துக் கொள்வோமா? நாம் சீர்முறை செயல்பாட்டினை மேற்கொண்டால் இதன் மதிப்பு மாறா தன்மையை கொண்டிருக்கும். படிநிலை மாற்றத்தின் அளவை x என்று வைத்துக்கொண்டால் x இன் ஒவ்வொரு மாற்றத்தின் போதும் படிநிலையில் 1 என்ற அளவிலேயே மாறிச் செல்லும். அதற்கு ஏற்ப y இன் மாற்றமும் ஒரே சீராகவே இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் நாம் சீர்திரிந்த கணக்கிடும் முறையை மேற்கொள்கிறோம் என்று அர்த்தமாகும். இதனை வரைபடத்தில் குறித்தால் புரிந்து கொள்ள எளிதாக இருக்கும். X இன் மாற்றம் வேறு வேறு மதிப்புகளாக இருக்குமானால், அதாவது சீரற்ற முறையில் 1 இருந்து 2ற்கும் அங்கிருந்து 4ற்கும் செல்வதாக இருந்தால் x இன் மாற்றத்தால் y இன் மாற்றத்தை வகுத்து வரும் தொகை ஒரே நிலையாக இருக்க வேண்டும். நாம் இதனை எழுதி பார்த்தால்தான் தெளிவாக புரியும். ஒரு மாற்றம் சீர்நிலையில் இருந்தால் x இல் நிகழும் மாற்றத்திற்கு ஏற்ப y இல் நிகழும் மாற்றம் நிலையாக, அதாவது ஒரே சீராக இருக்கும். நாம் எடுத்துக்கொண்ட உதாரணத்தில் x இன் மாற்றம் எப்பொழுதும் 1 என்று வைத்துக்கொள்வோம். இந்த முறையில் 1இலிருந்து 2ற்கும் 2இலிருந்து 3ற்கும் இப்படியாக 5 வரை செல்கிறோம். இந்த எடுத்துக்காட்டின்படி x இல் நிகழும் மாற்றம் எப்பொழுதும் நிலையாக 1 அளவிலேயே இருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்ட சீர்முறை இயக்கத்தில் y இன் மாற்றமானது ஒரே நிலையாக இருக்கும். ஏனென்றால் நாம் இதனை எடுத்து 1ஆல் வகுக்கப் போகிறோம். Y இன் மாற்றம் நிலையாக உள்ளதா என்று பார்க்கலாம். நாம் 11இலிருந்து 14ற்கு சென்றால் 3 படிநிலைகளை கடக்கிறோம். அதேபோல 14இலிருந்து 19ற்கு சென்றால் நாம் 5 படிகள் மேலே செல்கிறோம். இது நிலையாக இல்லை என்பது நமக்கு தெரியும். நாம் இங்கே சென்ற இடம் 3 நிலை அல்ல, 5 படிகள் மேல் நோக்கி செல்கிறோம். இங்கே 7 வரை மேல் நோக்கி செல்கிறோம். இங்கே 9 வரை மேல் நோக்கி நகர்கிறோம்.
இதன் அளவு அதிகரித்து கொண்டே செல்கிறது. எனவே இது சீர்முறையற்ற செயல்முறையாகும். இதை நாம் வரைபடத்தில் குறித்துக் கொள்வோம். இது உத்தேசமான கோடுதான். இது நெடுக்கு கோடு. இதில் மேலே 35 வரை செல்கிறேன். எனவே 10, 20, 30 என்று குறித்துக் கொள்வோம். அதற்கு பின் 5இன் மடங்கில் 5, 10, 15, 20, 25, 30, 35 என்று எழுதிக் கொள்வோம். நாம் குறிப்பிடும் மதிப்பு 1இல் இருந்து நேராக 5ற்கு செல்கிறது. அடுத்து நாம் வரைவது கிடைமட்டத்தில், அதாவது x அச்சு. இது அதே அளவை அடிப்படையாக கொண்டது இல்லை. எனவே 1, 2, 3, 4, 5 என்று குறித்துக் கொள்வோம். புள்ளிகளை இங்கே குறிக்கலாம். முதல் புள்ளிகளை 1 என்றும் 11 என்றும் குறித்துக் கொள்ளலாம். X இல் 1 என்றால் Y இல் 11. இதுதான் x அச்சு. X இல் 1 என்றால் Y இல் 11 ஆகும். X ஆனது 2 என்றால் Y இல் 14 ஆகும். அதே போல X என்பது 3 என்றால் Y என்பது 19 ஆகும். அடுத்து உங்களுக்கே தெரியும், X என்பது 4 என்றால் Y என்பது 26. X என்பது 5 என்றால் Y என்பது 35. சாதாரணமாக ஒரு கோடு வரைவது போல இல்லை என்பதை நாம் இங்கே கவனிக்கலாம். இதுவே சீர்முறை இயக்கம் என்றால் அனைத்து புள்ளிகளும் ஒரே சீராக இருக்கும். சீராக இருப்பதால் தான் இதனை சீர்முறை இயக்கம் என்கிறோம். இந்த இயக்கம் சீர்முறை இயக்கம் அல்ல. X இல் நிகழும் மாற்றத்திற்கு மாறாக Y இல் நிகழும் மாற்றம் தாவலாக அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதனால்தான் இது சீர்முறை தவறிய மாற்றமாகும். நமது கணக்கு முடிந்துவிட்டது. நாம் மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.